நாடாளுமன்ற தேர்தலில் 41% உறுதி, வெளியான கருத்து கணிப்பு. செம்ம கொண்டாட்டத்தில் தமிழக பாஜக. சமீபத்தில் வெளியான கருத்து கணிப்பு முடிவில் கோவை, சேலம், ஈரோடு, பொள்ளாச்சி, திருப்பூர், கரூர், நாமக்கல், நீலகிரி உள்ளிட்ட பல பகுதிகளை உள்ளடக்கிய கொங்கு மண்டலத்தில் தமிழக பாஜக முன்னிலை வகிப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இது தமிழக பாஜகவினரிடையே பெரும் உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. எம்ஜிஆர் காலத்திலிருந்து கொங்கு மண்டலத்தில் அதிமுகவுக்கு தான் அதிக செல்வாக்கு இருந்து வருகிறது. ஆனால் சமீப காலமாக ஆளும் கட்சியான திமுகவும் கொஞ்சம் கொஞ்சமாக கொங்கு மண்டலத்தில் வளர்ந்து வருகிறது. கூடவே பாஜக கட்சிக்கும் கணிசமான ஆதரவு பெருகி வருகிறது. ஆகவே பாஜக இப்போது கொங்கு மண்டலத்தை டார்கெட் செய்ய காய் நகர்த்தி வருகிறது. குறிப்பாக கோவை, திருப்பூர், பொள்ளாச்சி, நீலகிரி தொகுதிகளுக்கான வேட்பாளர்களையும் பாஜக முடிவு செய்துவிட்டதாக தகவல்கள் கூறுகின்றன. அது மட்டுமல்லாமல் எப்படியும் இந்த முறை தேர்தலில் வாக்கு வங்கியை கணிசமாக உயர்த்துவதுடன் கொங்கு மண்டலத்தில் இருந்து மட்டும் 2 மத்திய அமைச்சர்கள் கிடைப்பார்கள் என்றும் பாஜகவினர் நம்பிக்கை தெரிவிக்கிறார்கள். இப்படியான நிலையில்தான் நியூஸ் கிளவுட் என்ற தனியார் நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகியுள்ளன. இந்த கருத்து கேட்பில் பல்வேறு சாதியினரிடையேயும் மொத்தம் 1596 பேரிடம் கருத்து கேட்கப்பட்டுள்ளது. இதில் அதிமுக கூட்டணி மற்றும் திமுக கூட்டணியை பின்னுக்கு தள்ளி பாஜக 663 வாக்குகளுடன் முதலிடம் பெற்றுள்ளது. திமுக கூட்டணி 593, அதிமுக கூட்டணி 194, நாம் தமிழர் கட்சி 89 வாக்குகளை பெற்றுள்ளது. மற்றவை என 57 பேர் வாக்களித்துள்ளனர். இது கொங்கு மண்டலத்தில் பாஜகவின் அபார வளர்ச்சியை பிரதிபலிக்கிறது. அதாவது கொங்கு மண்டலத்தில் பாஜக 41% வாக்கு பெறும் என்கிறது கருத்து கணிப்பு. பாஜகவின் வளர்ச்சிக்கு முக்கிய காரணமாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையின் போராட்ட குணம், நேர்மை, பண்பு போன்றவை காரணமாக உள்ளது. திமுக ஆட்சிக்கு வந்தது முதல் சொத்து வரி உயர்வு, பால் விலை உயர்வு, மின் கட்டண உயர்வு, கோவை மாநகராட்சி வரி பன்மடங்கு உயர்வு, பத்திரப்பதி வரி உயர்வு, மானியங்கள் குறைப்பு போன்றவை திமுகவுக்கு பாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தியுள்ளதாக சொல்லப்படுகிறது. அது மட்டுமின்றி 1998ஆம் ஆண்டு கோவை குண்டுவெடிப்பு சம்பவத்திற்கு காரணமானவர்களை விடுதலை செய்வோம் என்று திமுகவும் விசிகவும் அறிவித்திருந்ததால் மக்கள் மேலும் ஆத்திரமடைந்துள்ளனர். அதே நேரத்தில் அதிமுகவினரும் திமுகவிற்கு சளைத்தவர்கள் கிடையாது என்பது போல் கோவை குண்டுவெடிப்பு தீவிரவாதிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்று பேசி வருவதும் கோவை பகுதியில் அதிமுக செல்வாக்கு சரிவிற்கு மிக முக்கிய காரணமாகும். இதற்கிடையில் அண்ணாமலை நடைபயணம் மேற்கொள்வதும் கொங்கு மக்களிடையே நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. எல்லாவற்றிற்கும் மேலாக மத்திய அரசாங்கம் கொங்கு மண்டலத்தில் பல்வேறு திட்டங்களையும் வசதிகளையும் செய்து கொடுத்துள்ளது. குறிப்பாக கோயம்புத்தூர் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் கட்டுமானம் ஏற்படுத்தியது. கோவை சென்னை, கோவை பெங்களூரு வந்தே பாரத் ரயில்களை மத்திய அரசு கொடுத்தது. கோவை ESI மருத்துவமனையை மருத்துவக் கல்லூரியாக மத்திய அரசு தரம் உயர்த்தியது.
போன்றவை அனைத்துமே கோவையை மையப்படுத்தி மத்திய பாஜக அரசு திட்டங்களை அறிவித்தது. அம்மாவட்ட மக்கள் மத்தியில் பாஜகவின் செல்வாக்கு உயர காரணமாகும் என்றெல்லாம் கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கருத்து கணிப்பு எந்த அளவிற்கு உண்மை, கொங்கு மண்டலத்தை வெல்லப்போகும் கட்சியின் எது என்பதை தேர்தலுக்கு பின்னரே உறுதி செய்ய முடியும்.
உங்கள் Dinaseval.